அவுளை வச்சு நம்ம வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் அவல் ஒரு கப் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தயிர் எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, தயிர் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்துக்குங்க. அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மாவை பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்குங்க. லைட்டாக தெளித்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தெளித்து சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின மல்லித்தழை, தேவையான அளவு மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் கையில்.
நான் லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். எனக்கு தயிர் கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் நான் தயிர் சேர்த்துருக்குறேன். இந்த அவல் நல்லா பிசைகிற அளவுக்கு நல்லா தயிர் சேர்த்துக்குங்க. நல்லா பிசைஞ்சிக்குங்க. நல்லா மாவு பதத்துக்கு.
சூடான எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சூடான எண்ணெயில் நம்ம வடையை மாதிரி தட்டி மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான அவுள் வடை ரெடியாச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.